அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இஸ்முல் ஆலம், இந்த துஆவை ஓதி நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவான், உங்களுடைய துஆ கபூலாகும், நீங்கள் நாடியது நிறைவேறும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் சபையில் ஒரு மனிதர் துஆ செய்தார். இந்த துஆவை ஓதி அவர் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இவ்வாறு ஓதி அவர் என்ன தேவைகளை கேட்டாலும் அந்த தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுப்பான். அவர் கேட்டதை அல்லாஹ் கொடுப்பான். ஏனென்றால் அந்த துஆவிலே இஸ்முல் ஆலம் மிகச்சிறந்த வார்த்தையை உள்ளடக்கியிருக்கின்றது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த துஆ என்னவென்றால், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிஅன்ன லக்கல் ஹம்த் லா இலாஹ இல்லா அன்த வஹ்தக லா ஷரீக லக அல் மன்னானு பதீஅ ஸமாவாதி வல் அர்த் துல் ஜலாலி வல் இக்ராம். மீண்டும் ஒரு முறை அந்த துஆவை ஓதுகின்றேன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிஅன்ன லக்கல் ஹம்த் லா இலாஹ இல்லா அன்த வஹ்தக லா ஷரீக லக் அல் மன்னானு பதீஅ ஸமாவாதி வல் அர்த் துல் ஜலாலி வல் இக்ராம் என்ற இந்த துஆவை தான் அந்த மனிதர் ஓதினார். இதனை கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இதிலே இந்த துஆவிலே அல் மன்னான் என்று வரக்கூடிய இஸ்முல் அலல் உள்ளடங்கி இருக்கின்றது. இதனை ஓதி யார் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்றார்களோ அவர்களுடைய பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். அவர்கள் எந்த விடயத்தை அல்லாஹ்விடம் கேட்கிறார்களோ அந்த விடயத்தை அல்லாஹ் அவருக்கு கொடுப்பதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆ. நாம் எத்தனையோ துஆக்களை மனனம் செய்திருப்போம். இந்த துஆவையும் மனனம் செய்து ஒவ்வொரு நாளும் ஓதி வருவோம். நிச்சயமாக அல்லாஹ் நமக்கும் உதவி செய்வான். நம்முடைய தேவைகளையும் அவன் பூர்த்தி செய்து தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.